வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். என்றும் நிறைய செய்திகள் இருக்கின்றது, முழுமையாக பாருங்கள். குவைத் செய்திகள் பார்ப்பவர்கள் புதியவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நாளாந்தம் குவைத் பற்றிய செய்திகள் மற்றும் இலங்கை செய்திகளை இதனூடாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்பதை அறிய தருகின்றோம். ஏனைய நண்பர்களுக்கும் எமது செய்தி சேவை பற்றிய தகவல்களை சொல்லிவிடுங்கள். மற்றும் குவைத் பற்றிய வாட்ஸ்அப் தளம் இருக்கின்றது, முதலாவது கொமெண்டில் இருக்கின்றது. அதனூடாக இணைந்து குவைத் பற்றிய செய்திகளையும் கேள்வி விடைகளையும் அதனூடாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை நினைவூட்டலாக சொல்லி முடிக்கின்றோம். நேற்றைய செய்திகள் தவறவிட்ட உறவுகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இன்றைய செய்திகளில் முதலாவது குவைத்துக்கான இன்றைய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இந்திய ரூபாவில் இன்றைய தினம் இருநூற்றி எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இலங்கை வாழ் உறவுகள் அல்லது இந்திய வாழ் உறவுகள் தாயகம் பணம் அனுப்பியிருந்தால் நாங்கள் சொல்லும் பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கா சொல்லுங்கள். அடுத்தபடியாக தங்க விலை விவரங்களை பார்த்தால், தங்கத்தின் பெறுமதிகளை பார்த்தால் இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் இருபத்தி எட்டு தினாராகவும், இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் இருபத்தி ஆறு தினாராகவும் காணப்படுகின்றது. தாயகம் செல்லும் உறவுகள் தங்க கோயின்ஸுகளாக நீங்கள் பொருட்களை வாங்கி செல்லாதீர்கள். தங்க பிஸ்கட்டுகளாகவும் பொருட்களை வாங்கி செல்லா செல்லாதீர்கள். வளையங்களாகவோ மோதிரங்களாகவோ செயினாகவோ மற்றும் ஏனைய வடிவங்களில் பொருட்களை கொண்டு செல்லுங்கள். மேக்சிமம் வரையறுக்கப்பட்ட பவுன்கள் இருக்கின்றது. பெரும்பாலும் நான்கு அல்லது ஐந்து பவுனுக்கு மேல் கொண்டு செல்ல முடியாது என்பதையும் நினைவூட்டல் அறிவித்தலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். குவைத்தில் ஒரு தொழிலாளி ஒருவர் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கின்றது. வாருங்கள், அது தொடர்பான மகிழ்ச்சியான தகவல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். இது போன்ற ஒரு மகிழ்ச்சியான தகவல், மகிழ்ச்சியான எண்ணங்கள் எம் வாழ்வில் எப்போது வரும் என்று உழைத்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு இது சமர்ப்பணம். குவைத்தில் பிரபலமான கல்ஃப் வங்கியில் வருடாந்தர மெகா திட்டமான அல்டானா இரண்டு மில்லியன் தினார் ரோவில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த தொழிலாளிக்கு அதிர்ஷ்டம் தேவதையின் கனிவு கிடைத்திருக்கிறது. நாட்டில் வேலை செய்து வருகின்ற எகிப்து நாட்டவரான இஸ்லாம் முகமது ஹதாப் என்பவருக்கு இருபது லட்சம் தினார், கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய், இலங்கை மதிப்பில் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் எத்தனை கோடி என்றார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி என்று நினைக்கின்றேன். இலங்கை மதிப்பில் பரிசாக கிடைத்திருக்கின்றது. மாலுக்கு வந்த பெருந்திரளான அல்கிரான் மாலுக்கு வந்த பெருந்திரளான மக்கள் வர்த்தக அமைச்சு அதிகாரிகள் முன்னிலையில் இந்த குலுக்கல் நடைபெற்றுள்ளது.
இரண்டு மில்லியன் மெகாரா என்பது வங்கித்துறையில் உலகில் மிகப்பெரிய பரிசு திட்டமாக சொல்லப்படுகின்றது. கல்ஃப் வங்கியில் குறைந்தபட்சம் இருநூறு தினார்கள் நிரந்தர வைப்பு நிதி தொகையை செலுத்துபவர்களுக்கு இந்த ரோவில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்மில் ஒருவரான வெற்றி பெற அவரை வாழ்த்தலாமே. இதில் வெற்றி பெற்றவருடைய பெயர் விவரங்கள் சொல்லியிருக்கின்றார். அவர்களுடைய புகைப்படங்களை அவர்கள் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரகசியம் பேணப்படுவதற்காக மட்டும். நேற்றைய தினம் செய்தியில் நீங்கள் பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும், குவைத்தில் போக்குவரத்து சட்டங்கள் நிறைய மாற்றங்கள் வர இருக்கின்றது தொடர்பான செய்திகளை சொல்லியிருந்தோம். குவைத்தில் போக்குவரத்து விதிமுறைகள் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் முழுமையாக திருத்தம் செய்யப்பட இருக்கின்றது. ஆகவே சாரதிகளாக பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் மிக மிக விழிப்புடன் இருங்கள். ஏற்கனவே உங்களுடைய பயணங்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே புதிய போக்குவரத்து சட்டம் அமலுக்கு வந்தவுடன் புதிய சட்டத்தின் அடிப்படையில் ஏழு வகையான போக்குவரத்து விதிகள் மீறும் வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். பொது போக்குவரத்துறையின் போக்குவரத்து விழிப்புணர்வு பிரிவு அதிகாரி இது தொடர்பான செய்திகளை பகிர்ந்திருக்கின்றார். சாலையில் நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச வேக வரம்பு ஐம்பது கிலோமீட்டர். அதிகமாக வாகனத்தை ஓட்டுதல், குறிப்பிட்ட இடங்களில் அல்லாமல் மற்ற சாலைகளில் வாகனங்களை ஓட்டுதல், ஓட்டு உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், ரத்து செய்யப்பட்ட ஓட்டு உரிமம் பயன்படுத்துதல், உரிமத்தில் அனுமதிக்கப்பட்ட வாகனத்தை தவிர பிற வாகனங்கள் ஓட்டுதல், நம்பர் பிளேட் நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்கள் ஓட்டுதல், சிவப்பு சிக்னல் கடப்பது, உங்களுக்கு வாகனம் ஓட்ட வழங்கப்பட்ட அனுமதி முரணான செயல்களுக்கு வாகனத்தை பயன்படுத்துவது, தனிநபர் வாகனத்தில் கட்டணம் பெற்று பயணிகளை ஏற்றிச் செல்ல வாகனத்தை பயன்படுத்துதல் போன்ற போக்குவரத்து விதிகள் மீறும் வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தல் மையத்தில் ஒப்படைக்கப்படுவார்கள். இது தவிர மது, போதைப்பொருள் பயன்படுத்தி அந்த போதையில் வாகனம் ஓட்டுதல், மரணம் விளைவிக்கும் சாலை விபத்தை ஏற்படுத்துதல், தனிநபர்களின் அனுமதியின்றி சாலைகளில் பந்து ஓட்டம் நடத்துவது போன்ற பல்வேறு வழக்குகளை அவர்கள் சொல்லிக்கொண்டே போகின்றார் உயர் அதிகாரி. ஆகவே ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. குவைத்தினுடைய ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இந்த புதிய போக்குவரத்து சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. தேவை என்றால் இது ஒரு தனிப்பதிவாக போடுகின்றோம், கொமெண்டில் கேளுங்கள். குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கு முகவரி புதுப்பித்தல் கடுமையான கட்டுப்பாடுகள், போலி முகவரிகளை தடுக்க நடவடிக்கை. குவைத்தில் இருக்கும் வெளிநாட்டவர்கள் வீட்டு முகவரிகளை புதுப்பிக்கும் செயல்முறை குறித்து குழப்பமடைந்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக இந்த செயல்முறையை முடிப்பது கடினமாகிவிட்டதனால் தங்குமிடம் மாறிவரும் பலருக்கு நூற்றி முப்பது தினார் வரையில் கட்டணம் வசூலிக்கும் இடைத்தரகர்கள் நாட வேண்டிய கட்டாயத்தில் எமது உறவுகள் இருக்கின்றனர். இடைத்தரகர்கள் மூலம் சென்றவர்கள் தற்சமயம் அது போலி என்ற அடிப்படையில் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட சம்பவம் கூட இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இடைத்தரகர்களை நம்பி புதுப்பித்தல் செயற்பாடு செய்தவர்கள். அது தொடர்பான வீடியோ பதிவு ஒன்றும் இருக்கின்றது. அந்த வீடியோ பதிவை இறுதியில் தருகின்றோம், அதையும் முழுமையாக பாருங்கள். குவைத்தில் இந்திய நாட்டைச் சேர்ந்த நபர் கொள்ளையன் ஆன சுவாரஸ்யமான செய்தி ஒன்று இருக்கின்றது. இது கொள்ளைச் சம்பவத்தின் குற்றவாளி இரண்டு நாட்களாக காவல்துறையின் திணறவிட்ட நிலையில் சற்று முன்னர் சிக்கியிருக்கின்றார்.
திருச்சூர் சாலக்குடி வங்கியில் கொள்ளையடித்த குற்றவாளி ஆண்டனி, வயது நாற்பத்தி ஒன்பது, சொகுசாக வாழ்ந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குவைத்தின் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த அவர் பின்னர் ஊர் திரும்பினார். ஆனால் மனைவி தற்பொழுதும் குவைத்தில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். மனைவி குவைத்திலிருந்து மாதந்தோறும் அனுப்பிய லட்சக்கணக்கான பணத்தை நண்பர்களுக்கும் குடிப்பழக்கத்துக்கும் செலவழித்துள்ளார். அடுத்த மாதம் மனைவி திரும்பி வருவதாக கூறியதை அடுத்து இதுவரை அனுப்பிய பணத்தை பற்றி கேட்டால் என்ன செய்ய முடியும் என்பதை உணர்ந்த அவர் கொள்ளையில் ஈடுபட முடிவெடுத்திருந்தார். குவைத்திலிருந்து மனைவி அனுப்பிய பணம் ஆடம்பர வாழ்க்கைக்கு பயன்படுத்திய ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்ததன் மூலம் பலரிடம் கடனாளியாகவும் ஆகியிருக்கின்றார். இவரது மனைவி அவருக்கு குழந்தைகளுக்கு பணம் அனுப்புவது வழக்கம். கணவரின் வங்கிக் கணக்குக்கு வாங்கிய சம்பள பணம் அனுப்பியிருந்தார். இந்த பணம் ஆடம்பரத்துக்காக பயன்படுத்தப்பட்டது. அஞ்சு ஃபைவ் ஸ்டார் பார்களுக்கும் சென்று குடித்துவிட்டு நண்பர்களுக்கும் ஸ்பெஷல் பார்ட்டிகளும் பணத்தையும் செலவு செய்து கடைசியில் சுமை ஏற்பட்டது. கடன் சுமை ஏற்பட்டது. இந்த திருட்டு பெரிய திட்டம் எல்லாம் போடவில்லையாம். வங்கிக்கு எதிரே இருக்கும் தேவாலயத்துக்கு வந்த அவருக்கு திடீரென வங்கி கவனத்துக்கு வந்தது. கொள்ளை அடிக்க அந்த நொடிப்பொழுது முடிவு செய்தார். உடனடியாக வங்கியை கண்காணித்து வங்கியின் நிலவரத்தை புரிந்து கொண்டு சிங்கிளாக வங்கிக்குள் நுழைந்து மூன்று நிமிடத்தில் கொள்ளையை நடத்தியுள்ளார். கேஷ் கவுண்டருக்கு வந்த திருடன் கவுண்டரை உடைத்து பணத்தை திருடிச் சென்றான். கவுண்டரில் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இருந்த நிலையில் தலா ஐந்து லட்சம் கொண்ட மூன்று உண்டில்களை திருடிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் நடைபெற்றது. ஸ்கூட்டரில் கையுறை, ஹெல்மெட், ஜக்கெட் அணிந்த திருடன் ரியோ ஊழியர்களின் பிணைக்கைதிகளாக பிடித்து கொள்ளையடித்ததாக பிடிபட்டவுடன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் கைது செய்யும் போது எந்த பதற்றமும் முகத்தில் இல்லை என்றும் சிரித்த முகத்துடன் உள்ளார். இந்த செய்திகள் அனைத்தும் அராப் தமிழ் நியூஸ் அவர்கள் சார்பாக அவர்களால் மொழியாக்கம் செய்யப்பட்ட செய்திகள் என்பதையும் இதனூடாக அறியத் தருகின்றோம். அடுத்தபடியாக இந்திய தூதரகம் நடத்தும் பாரத மேளா இந்திய உணவு சமை சுவை இசை மற்றும் இந்திய பாரம்பரிய கொண்டாட்டம் கடந்த பதினைந்தாம் திகதி பதினொரு மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை இடம் பவுல்வாடு பார்க் சால்மியா பகுதியில் இடம்பெற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக இரண்டு வீடியோ தொகுப்புகள் இருக்கின்றது என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? அந்த இரண்டு வீடியோ தொகுப்புகளையும் பாருங்கள். ஒன்று சதீசண்ணா தொடர்பான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி ஒன்று இருக்கின்றது மற்றும் இலங்கை நண்பர் தருகின்ற ஒரு சமூக விழிப்புணர்வு செய்தி ஒன்று இருக்கின்றது. ஆழமான கருத்துக்களும் உண்டு, முழுமையாக பாருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள் நண்பர்களே. குவை செய்திகள் நாளாந்தம் இதில் வலம் பெறும் என்பதையும் நினைவூட்டலாக சொல்லி முடிக்கின்றோம். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய்போன் வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாம் மாதம் இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி இந்த கிழமைக்குள்ளே நம்மளை நட்பு வட்டாரத்துக்கு வந்து நாலாவது ஆள் நேற்று நைட்டு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்கு நாட்டுக்கு போகிறதுக்கு போயிட்டு பிடிப்பட்டு இப்போ ஆள் உள்ளே இருக்கு. என்னென்னு சொன்னால் ஃபிங்கரில் தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி நாலு பேர் இந்த கிழமை மட்டும் வெளியில் சல்லி கொடுத்து காசு கொடுத்து அக்காமா அடித்த நாலு பேர் அக்காமாவை இப்போ குவைட்டில் நடக்கிற பிரச்சனைகள் காரணமாக குவைட்டியல் பயந்து என்ன செய்கிறாங்க, அக்காமாவை கேன்சல் பண்ணி விட்டுறாங்க. நீங்கள் கட்டாயம் டெய்லி உங்களோட அக்காமாக்களை செக் பண்ணிக்கொள்ளுங்க, அக்காமா இருக்காண்ட. அப்படி சம்டைம் கேன்சல் பண்ணியிருந்தா சாரி நேராக போயிட்டு குவைட்டியோட கதைச்சி ஃபிங்கர் இல்லாத அளவுக்கு நாட்டுக்கு போங்கன்னு சொன்னால் நாடுகளை போய் சரியான கஷ்ட நிலவரம் இருக்கல, திரும்ப இப்படி இங்கே தான் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வேறு நாடுகளுக்கு போய் என்ன பழக்கப்பட்ட நாளால் சம்பாதிச்சு கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இவனை காசை வாங்கி அக்காமா அடிச்சுட்டு ஒன்று செய்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நீதி கொஞ்சம் டைட்டாக இருக்கனால அக்காமா கேன்சல் பண்ணி விட்றானுங்க. அப்போ நம்மளோட கூட்டாளி ஒரு இந்தியா நண்பர்களால் போக்குள்ள பார்த்துருக்காரு செக்கிங், வரக்குள்ள அதெல்லாம் இருக்கித்தானு சொல்லி போலீஸில் கொடுக்கக்குள்ள பார்த்தா அக்காமா கேன்சல், அஞ்சு நாள் ஜெயிலில் வச்சு நாட்டுக்கு அனுப்பிட்டு. அதே மாதிரி இன்னொரு கூட்டாளி படி இந்தியா அப்படி. அதுக்கு பிறகு இப்போ ஒரு நாலு நாளைக்கு முதல் ஒரு ஸ்ரீலங்கா நம்மளோட தமிழ் பயான் பள்ளிக்கு வந்து தொழக்கூடிய நல்ல ஒரு நண்பர், அவரையும் அதே மாதிரி அவரும் செக் போஸ்ட்டில் கொடுத்துருக்காரு, செக்கிங்கில் கொண்டு போயிட்டான். இப்போ நேற்று நைட்டு ஒரு நானாக ஒரு அல்பா நான் என்னோட தான் வந்து சாமான்லாம் எடுத்தார். கடையில் போகிற சந்தோஷத்தில் தம்பி போயிட்டு நான் இப்போ பெருநாள் முடிஞ்சு நோம்பெல்லாம் முடிஞ்சிட்டு வருவேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போனவர் ஏர்போர்ட்டில் ஒம்பதரை மணி நைட்டு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்கு போயிருக்காரு. ஆளை போயிட்டு இமிக்ரேஷனில் கொடுக்கும்போது பார்த்தா குவைட்டி அக்காமா கேன்சல் பண்ணி அதோட இப்போ பிடிச்ச ஆளை உள்ளுக்கு வச்சிருக்கிறாங்க. எப்படியும் அவரையும் ஃபிங்கரில் தான் ஏற்றுவாங்க. அதனால டெய்லி நீங்கள் வெளியில் காசு கொடுத்து அக்காமா அடிக்கிற தைரியத்தில் இருக்கா டெய்லி செக் பண்ணுங்கள். அக்காமாவை செக் பண்ணிவிட்டு அக்காமா உங்களுக்கு அப்படி கேன்சல் ஆகியிருந்தால் எங்கேயும் போகாமல் நேராக அவங்களோட கஃபில்ட்டே போயிட்டு பாபா இந்த கேஸ் இல்லாமல் ஆக்கிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் டிக்கெட்டை போட்டு நாட்டுக்கு போயிருங்க. போயிட்டு வேற என்ன சரி முடிவெடுங்க, இல்லாட்டி ஜெயிலில் கடந்து பெரிய கஷ்டம். அதனால் பார்த்துக்கொள்ளுங்க, ரொம்ப அவதானமாக இருங்க, கவனம். அக்காமா இருக்கின்ற தைரியத்தில் தெரியாமல் செக் பண்ணிக்கொள்ளுங்க, அக்காமாவை செக் பண்ணிக்கொள்ளுங்க இருக்கா.
நண்பா வணக்கம். வேலைவாய்ப்பு செய்தி. தஸ்மாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் இரநூத்தி இருபது தினார் கொடுத்துருவாங்க. ஜாஃப்ரியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் மட்டும் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூறு தினார் கொடுத்துருவாங்க. அப்துல்லா பார்க்கில் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூத்தி இருபது தினாரு. ஜாஃபர் அலியில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூறு தினாரு. இவங்களுக்குலாம் அக்கா அம்மா இருந்தாலும் சரி, அக்கா அம்மா இல்லாட்டியும் சரி வந்துட்டு என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உட்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும் வந்து. அதேமாரி நீங்கள் அக்கா அம்மா இல்லாமல் வெளில இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாட்டுக்கு போங்க. சட்டங்கள் குவைத் நாட்டில் ரொம்ப கடுமையாக்கப்படுது. டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு. இதில் வாட்ஸ்அப் இருக்குது. நன்றி.